அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் கருத்து கணிப்புகள் பெரும்பாலும் அப்படியே நடந்து விடுவதில்லை என்றாலும் கூட times now நிறுவனம் நடத்தி வெளியிட்டிருக்கும் கருத்து கணிப்பு ஒரு பக்கம் வேதனையையும் மறுபக்கம் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இதன்படி திமுக கூட்டணி முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெறுமாம், பாஜக கூட்டணி ஒன்றாம், அதிமுக கூட்டணி இரண்டாம். திமுகவுக்கு முப்பத்தி ஏழு என்பது தமிழக மக்கள் இவ்வளவு பட்டும் கூட திருந்தவில்லையோ என்பதைத்தான் காட்டுகிறது. அதே சமயத்தில் ஒரு இடத்தில்தான் வெற்றி பெறும் வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்பட்டாலும் இருபது சதவீதத்திற்கு அதிகமாக வாக்குகளை பெற்று இரண்டாவது பெரிய கட்சியாக வளர்ந்திருக்கிறது பாஜக. பிரதமர் வேட்பாளர் Edappadi Palanisamy தலைமையிலான அதிமுகவின் வாக்கு வங்கி பதினாறு சதவீதமாக சரிந்திருக்கிறது. இது அவரது ஆளுமைக்கு கிடைத்த தோல்வி. இந்த டெம்போவை அப்படியே கொண்டு போனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு எதிராக கிளம்பும் அதிருப்தி வாக்குகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் Annamalai அறுவடை செய்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வாய்ப்பு இருக்கிறது. அரசியலில் எதுவும் சாத்தியமே. ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை வைத்துக் கொண்டு பாஜக ஆட்சியை அமைத்த வரலாறெல்லாம் நாம் அறிவோம். எனவே ஜெயிக்கும் கட்சிக்கு வாக்களிப்போம் எனும் பத்து சதவீத வாக்காளர்கள் அதிமுகவை விட்டு பாஜகவுக்கு வாக்களிப்பார்கள் எனும் நிலையில் முப்பது சதவீத வாக்குகளை தாண்டி பிடித்தாலே நிச்சயம் தமிழகத்தில் தாமரை மலர்ந்துவிடும். ஆட்சி அதிகாரம் பாஜகவின் கைவசமாகிவிடும். ஓரளவு நம்ப தகுந்த டைம்ஸ் நவ்வின் இந்த கருத்து கணிப்பை எளிதில் நாம் புறந்தள்ளிவிட முடியாது. இனிமேலாவது அதிமுக அதன் கோர் வாக்காளர்களை பாஜகவிடம் இழந்துள்ளது என்பதை அதிமுக தலைவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவுக்கு வாக்களிக்கும் பெரும்பான்மையான வாக்காளர்கள் திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் எனும்போது அவர்கள் திமுகவுடன் சமரசமாக போவதை ஒரு காலமும் விரும்ப மாட்டார்கள். அவர்களது புகலிடம் பாஜகவாகத்தான் இருக்கும். ஜெயலலிதா காலம் தொட்டே அதிமுகவும் பாஜகவும் கொள்கை ரீதியாக ஒன்றுபட்டவையே. சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சிகள் என்ற ஒரு பிம்பம் இங்கே திராவிட ஊடகங்களால் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவின் பெரும்பாலான வாக்காளர்கள் சனாதானத்தில் ஊறியவர்களே. ஆகவே அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் சிறுபான்மை காவலர் அவதாரத்தை முற்றிலும் ரசிக்கவில்லை. மாறாக எல்லா மதத்தையும் ஆதரிப்போம், பிறந்த மதத்தை நேசிப்போம் எனும் Annamalai யின் கொள்கை அவர்களின் பார்வையை பாஜக பக்கம் திருப்பி இருக்கிறது. ஏற்கனவே பல முறை சொல்லி இருக்கிறார் Annamalai, தமிழக அரசியல் களம் என்பது திமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில்தான் என்று. அது இப்போது ஆரம்பமாகிவிட்டது. இது ஒரு நல்ல மாற்றம்தான். நன்றி.